அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்ப சொல்ல போற இந்த மூணு குணம் உங்கள்ட்ட இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்க இந்த உலகத்திலேயே சிறந்த நற்குணத்துல இருக்கிறீங்க என்பதாக நான் சொல்லல, நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முழுமையாக கேட்டு உங்களுடைய சொந்தங்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். ஆரம்பமாக துஅதி மன் ஹரமக்க, உனக்கு தடுத்தவனுக்கும் நீ கொடு. அதாவது நம்ம ஒரு உதவின்னு ஒருத்தர்கிட்ட போய் கேட்டிருப்போம், அவரு நமக்கு உதவி செய்யறதுக்கு சக்தி இருந்து கொடுத்திருக்க மாட்டாரு. அதே நபர் நம்மள்ட்ட உதவின்னு வந்து கேட்கும் பொழுது நமக்கு கொடுக்கறதுக்கு சக்தி இருந்துச்சுன்னா, நீ அன்னைக்கு எனக்கு தரல, இல்ல நானும் தரமாட்டேன் என்பதாக சொல்லாம நம்ம அவனுக்கு கொடுக்கறது, இதுதான் உனக்கு தடுத்தவனுக்கும் நீ கொடு. இரண்டாவதாக வதஅஃபு அம்மன் வலமக்க, உனக்கு அநியாயம் செய்தவனுக்கும் நீ மன்னித்து, உனக்கு தண்டிக்கிறதுக்கு சக்தி இருந்து அவனை மன்னிச்சு விடுறது. மூன்றாவது வதசிலு மன் கத்தஅக்க, உன்னுடைய உறவை பந்தத்தை வேண்டாம் என்று துண்டித்தவனிடமும் நீ சேர்ந்து வாழ். காரணம், மனிதர்களிடத்தில் பகைமை என்பது இருக்கக்கூடாது. ஒண்ணு அவனை மன்னித்தோ அல்லது நாம் மன்னிப்பு கேட்டோ சேர்ந்து வாழ வேண்டும். நாம் பேசியதை கேட்டதை அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.